வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு பத்து மாடு.
பத்து மாடு. எத்தனை மாடு கொடுத்துருக்கியா?
ஒரு நாலு இருக்கு எல்லாம் இன்னைக்கு.
இது எல்லாம் நிக்கு. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமா, இது இது மூணாயிரத்து.
எத்தனை ஆயிரத்து மாடு? மூணாயிரத்து மாடா?
ஆமா, ஆ கைப்பால் மாடு.
சரி, கைப்பால் மாடு தானா? பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ரெண்டு பேரும் எட்டு இருக்கு.
எட்டு லிட்டர் வருமா? ஒரு ஆறு தப்புறாது, ஏழு தப்புறதா?
ஏழு போறாரு.
விலை எவ்வளவு சொல்லுதிய?
விலை இருபத்தஞ்சு ரூபா சொல்லுது.
இருபத்தஞ்சு ரூபாய் ஃபைனலா விடுவியா?
ஒரு இருபதுக்கு மேல வந்தா விடலாம்.
இருபதுக்கு மேல வந்தா விடலாம், அப்படிதானே? சரி, கொடுக்க முடியாது.
ஆமா, கீழே இருக்கா கொடுக்கூடாதுன்னு வச்சிருக்கேன்.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஆமா, அது ஒரு அது ஒரு நாலு நாள் எட்டு இருக்கு.
இது எட்டு லிட்டர் பால் வரும். இது இள மாடோ? இது கைப்பால் தான் முழுக்கிறேன்.
ஆமா, இது கொஞ்சம் இள மாடு. ஆமா, ரெண்டு தடவை எட்டு இருக்கு, ஏழு தப்பு.
இது கறவை எவ்வளவு வரும்? ஏழு தப்புறாது. எவ்வளவு விலை சொல்றீங்க?
இது இருபத்தாறு சொல்லுது.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
இருபதுக்கு மேல வந்தா விட்டுறணும்.
இருபத்தி இருபதுக்கு மேல வந்து விட்டுற வேண்டியது, அப்படிதானே?
இருபதுக்கு மேல வந்தா விட்டுறணும். ஆமா, இந்த மாடு போறது நாற்பது ரூபா சொல்லுது.
இந்த மாடல எப்படி சொல்லுதிய? இது போரு நாற்பது ரூபா சொல்லுது. ஆனா நல்ல மாடுண்ணே.
ஆமா, இதுல ரெண்டு பத்து லிட்டர் இருக்கு.
கறவை எவ்வளவு வரும் இதுல? பத்து லிட்டர் இருக்கு. கண் மாடா எப்படி?
கைப்பால்.
கைப்பால் தான்.
ஆமா,
ஃபைனல் எவ்வளவு விடுவிய? ஏதாவது எனக்கு வாய்ப்பு இருக்கா?
முப்பதுக்கு மேல வந்தா விட்டுறணும்.
முப்பது மேல வந்து விட்டுறலாம். இந்த மாடு இது நல்லா சந்தன புள்ள புழுக்குண்ணே.
எது? ஆமா ஆமா, இதுல ரெண்டு தடவை பன்னெண்டு வருது, பத்து தப்பு.
சந்தன புள்ள கலரு. இது பால் எவ்வளவு இருக்கும்? முட்டையோ? மோடி டைப்பான மாடு.
ஆமா, முதல் முதல் டைப்பான மாடு.
இது ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு முப்பது ரூபாய்க்கு முன்ன வந்து விட்டுறலாம்.
முப்பது ரூபாய்க்கு முன்ன வந்தா விட்டுறலாம். இந்த மாடல் எப்படி சொல்லுதியா?
எது? அது முப்பது ரூபா சொல்லு.
இளைஞனா வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் நம்ம தெரியாது, அதை பத்தி நம்ம தெரியாது.
தெரியாது. கறவை எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு தடவை பத்து இருக்கு, எட்டு தப்பு.
எட்டுக்கு தப்புற. காம்பு நல்லா இருக்கா? சூரியன் நல்லா இருக்கா?
ஆ ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூரியன் நல்லா இருக்கு. சரி, ஃபைனல் எவ்வளவு விடலாம் அது?
மேல இருபதுக்கு மேல வந்து விட்டுடலாம்.
சரி, அந்த மாடு லாஸ்ட் மொட்டை முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதிய.
முட்டை முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது. ஆமா, ரெண்டு தரம் பத்து இருக்கு.
சரி, கறவை எவ்வளவு வரும்? பத்து இருக்கு.
ஆமா, எட்டு முப்பதுக்கு மேல என்ன அஞ்சு வந்தா விட்டுடலாம்.
ஒரு எட்டு தப்பு வராது. ஃபைனல் எவ்வளவு விடலாம்? விட்டுறலாம். அந்த மாடுலாம் அந்த சைடு, அந்த சைடு இருக்க மாடு.
எது? அது ஒண்ணு நாற்பது ரூபா சொல்லுது.
ஆ சரி, அது கறவை எவ்வளவு இருக்கும்?
அதுல ரெண்டு தரம் பத்து லிட்டர் தப்பு.
பத்து லிட்டர். நீ நல்ல மாடு குளுக்குற, நீ நல்ல மாடு இருக்க.
ஆ ஆமா ஆமா.
இள மாடு தானோ?
ஆ மாடு ஒரு ரெண்டாயிரம் இருக்கும், மூணாயிரம் இருக்கும்.
எத்தனை ஐந்து மாடா இருக்கும்? ரெண்டா நீத்தா இருக்கும். ஒரு கறவை எவ்வளவு? ஏழு தப்பு வராது, அப்படிதானே?
அதை எடுத்த போகாது, மேலே கட்ட விட்டுடலாம்.
எட்டு. ஃபைனல் எவ்வளவு விடலாம் அது? எவ்வளோ?
முப்பது முன்ன.
முப்பதுக்கு முன்ன விட்டுறலாம். இந்த மாடு இது கொஞ்சம் ஒட்டசலா இருக்கே.
எது? ஆமா, இதுல ரெண்டு ரெண்டு தான் பத்து லிட்டர் வருது.
இது கறவை எவ்வளவு இருக்கும்? இல்ல இது ஒரு ஏழு ரூபா கறக்கும்.
ஆமா, நாற்பது முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருப்பாங்க.
இது எவ்வளவு சொல்லலாம்? எவ்வளவு கொடுக்கலாம்? முப்பத்தஞ்சுனா கொடுக்கலாம். செவல
செவல முப்பத்தஞ்சு ரூபா இருக்குது.
முப்பத்தஞ்சு ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்?
ஒரு முப்பது அஞ்சு சொன்னா கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். லாஸ்ட் மாடு எதுவும் முடி இருக்க இழப்பு இருக்குமே.
அது கொஞ்சம் அளவுக்கு தான் செய்யும்.
ஆ சரி, அது எவ்வளவு கொடுக்கலாம்?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லு.
முப்பது. ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்?
ஒரு முப்பது ரூபா கொடுத்துடலாம்.
முப்பது ரூபா கொடுக்கலாம். நீ சந்தை எப்படி இருக்கு? என்ன அது சம்பளு விலையே இல்லைண்ணே, அப்படியே எல்லாம் நிக்கு.
இன்னைக்கு சந்தை ரொம்ப ஜம்பரு. மாடு மாடு இன்னைக்கு விலை இல்லை. இன்னைக்கு அப்படியே நிற்கிற மாடு.
சரிங்கய்யா. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா, சொல்லுங்க.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே?
பூவாணி இன்னைக்கு கீழே பூவாணி.
ஒரு எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணே?
ரெண்டு மாடு வாங்கணும் வந்தோம், ஒன்று வாங்கியிருக்கேன், ஒன்று பார்த்துட்டு இருக்கோம்.
ஒண்ணு ஒண்ணு வாங்கிருக்கேன், இன்னும் பாத்துட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
பார்த்துட்டு இருக்கோம்.
இது கைப்பால் மாடு போலுக்கு.
கைப்பால் மாடு தான்.
கைப்பால் மாடு தானே? நல்லா காம்பு நீளம் இருக்கு. கறவை எவ்வளவு வரும்னு சொல்லியிருக்காவனே?
கறவை மூணு மூணு ஆறு சொல்லியிருக்காங்க.
ஆறு சொல்லியிருக்காவ. ஒரு அஞ்சுக்கு தப்பு இருக்காது, அப்படிதானே?
அஞ்சுக்கு தப்பு இருக்காது.
கன்ஃபார்ம் தப்பு இருக்காது. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஏற்கனவே ரெண்டு மாடு கிடக்கு.
வீட்டுல ரெண்டு மாடு வச்சிருக்கீங்க.
ரெண்டு மாடு கிடக்கு.
ரெண்டு மாடு என்ன ஜெர்சி மாடா ஹெச்எஃப் மாடு?
ஜெர்சி தான், ஜெர்சி தான்.
ஜெர்சி தான்.
ஜெர்சி காய்ச்சே விரும்ப மாட்டோம்.
கச்சை விரும்ப மாட்டீங்களோ? ஏன் விரும்ப மாட்டீங்க?
அது அக்கா கறக்கிறதுனால விரும்ப மாட்டோம்.
ஓ, அக்கா கறக்கு அவ்வளோ விரும்ப மாட்டீங்க.
பொம்பளையால் பார்க்கறதுனால விரும்ப மாட்டோம்.
இது நான் பால சாதம் நிற்கும், அப்படிதானே?
எக்கி கறக்க நிற்கும், எக்கி கறக்க முடியாது.
ஓ சரி, ஓகே ஓகே.
இதுனா கைக்கு வச்சு கறந்துக்கிடலாம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோ நம்ம மாதிரியில?
அறுபது ரூபாண்ணே.
அறுபது ரூபா. பரவாயில்ல, ஓரளவு ரேட் இருக்குண்ணே.
ஆமாம்
என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? தீவனம் அதுக்கு தகுந்த கொடுக்கணும்ல.
ஆமாம்.
மேய்க்க கொண்டு போக முடியாதோ?
மிக்சர் புண்ணாக்கு மேக்கையும் போகும்.
மேய்க்கும் போமோ?
ஆமாம், இடம் இருக்கு, இடம் இருக்கு.
அங்க இடம் இருக்கா மேய்க்கு? சரி, மிச்சர் புண்ணாக்கு வேற என்ன குடிக்கிய?
மிக்சர் புண்ணாக்கு அப்புறம் மக்காச்சோளம் அரிசிலாம் அரைச்சி வச்சிருக்கோம்.
ஆ, அரைச்சி வைக்கலோ?
அரைச்சி வைக்கும்.
மிச்சர் மிச்சர் புண்ணாக்கு கொஞ்சம் கால் ஒரு மாதிரி இதாகும் சொல்றாங்க.
நமக்கு நடக்கல மாடு பக்கு நின்னா தானே பிரச்சனையாகும்.
ஓ, நடக்கனால ஒண்ணும் செய்யாது.
நடக்கனால ஒன்றும் பிரச்சனை வராது.
சரி, ஓகே ஓகே ஓகே. மாடு மூணாயிரத்து மாடா இருக்கும். மூணு நேரம் மாடு.
மூணு நேரம்.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலகண மாடு எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு ஒரு ஒரு மாதத்துக்குள்ள இருக்கும்.
ஒரு மாசத்துக்கு உள்ளதா இருக்கும். மாட்டுல கறவை எவ்வளவு வருது என்ன ஏதுனே?
கறவை ரெண்டு வேளைக்கு இது ஒம்பது லிட்டர் இருக்கும்.
ரெண்டு வேளையும் சேர்த்து ஒன்பது லிட்டர். நரம் மட்டும் நல்லா இருக்குண்ணே.
நம்ம நரம்போட்டு நல்லா இருக்கும்.
நல்ல சூப்பர். நரம் மட்டும் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
கறவை. சரி, விலை எவ்வளவு சொல்லு என்ன ஏதுனே?
விலை நான் முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி மூணு ரூபா சொல்லிய. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் கேள்வி.
இருபத்தெட்டு வரை கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனல்ல விடலாம் என்ன ஏதுனே?
முப்பதுனா விடணும்.
ஆ, முப்பது ரூபா விடணும்.
முப்பதுனா விடணும்.
அது குறைஞ்சா விட மாட்டிய. கேள்வி எது வரை கேட்காங்க?
இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் கேட்காங்க.
வேற இதுக்குதான் நிக்கு மாடு.
ரெண்டாயிரம். ஆமாம்.
சரி, ஓகே. நம்ம எந்த வியாபாரி?
நம்ம செக்காரக்குடி.
செக்காரக்குடி வியாபாரி. அந்த மாடு எவ்வளவு சொல்லுதியா? கண்ணு மாடு.
அந்த அந்த மாடு ஒரு முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
ஆ, அது நல்ல மாடு என்னண்ணே?
ஆமாம். ஆறு புல் ஆறு புல் கிடாரி.
தலைப்பு மாடோ? ஆறு கிட்டாரி தான். காலங்கண்ணு தானே?
காலங்கண்ணு.
சரி, கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
கறவை ரெண்டு வேளைக்கு ஒரு எட்டு லிட்டர் தெளிவாக வரும்.
எட்டு லிட்டர் தெளிவா வரும். விலை எவ்வளவு சொல்லு என்ன அதுனே?
விலையில முப்பத்தி மூணு ரூபா சொன்னால் முப்பது ரூபா கொடுக்கணும்.
முப்பது ரூபா கொடுத்துடலாம். சரி, ஓகே. நம்மகிட்ட எப்போ?
ஏ பாலக்குடி மட்டும் எப்பவும் மாடு இருக்கும்.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி ஐம்பது எழுபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு.
ம், ஓகேண்ணே. வாங்கிட்டு போறீங்க. கைப்பால் மாடு தானோ?
கைப்பால் மாடு தான்.
கைப்பால் மாடு தான். மாட்டுல எவ்வளவு பால் இருக்கு என்ன யாதனே?
மோ
ஒன்பது லிட்டர் பால் இருக்கு அப்படிதானே?
ஆமா, ஒன்பது லிட்டரு ரெண்டு நேரம் சேர்ந்து ஒன்பது.
ஒன்பது லிட்டர் சொல்லிருக்காவ. ஆனா உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
எங்க கணிப்பு ஆறு லிட்டரு
ஒரு ஆறு லிட்டர் வரை இருக்கும். ஆறு வாரம் கறந்துடலாம் அப்படிதானே?
கறக்கலாம் கறக்கலாம்.
விலையில எவ்வளவு சொன்னாங்க என்ன யாதுனே?
அவர் முப்பது ரூபா சொன்னாரு, இருபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கு.
இருபத்தஞ்சு. இளஞ்சன வாய்ப்பு இருக்கானே?
ஆ, சென்னைக்கு வாய்ப்பு இல்லை.
இளஞ்சன எனக்கு வாய்ப்பு இல்ல இல்ல அப்படிதானே?
ஆ சரி.
எனக்கு வாய்ப்பு இல்ல. சரி, ஓகே ஓகே. சரிண்ணே. வீட்டுல எத்தனை மாடு பாத்துருப்பீங்க சந்தையில?
ஆ, பத்து மாடு பார்த்து நமக்கு பிடிச்சது தான் பிடிச்சது.
சந்தையில எத்தனை மாடு பாத்துருப்பீங்க? இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன? இல்ல என்ன சிறப்பு இருக்கு சொல்லுங்க.
இது வந்து நமக்கு பொடித்தட்டு மாடா இருக்கு.
பொடி தட்டு மாடுனா
மடி மாடு வந்து இப்போ சிறு மீடியமான மாடு, ரொம்ப போடுசா வேண்டாம் அப்படி.
மீடியமான மாடு. ஓ, கறவை நல்லா இருக்கு. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
நாங்கள் பத்து மாடு வச்சிருக்கோம்.
பத்து மாடு வச்சிருக்கியா? ஒரு லிட்டர் பால் மாதிரி எவ்வளவு?
நம்ம ஏரியாவில் முப்பத்தஞ்சு ரூபா லாபம் இருக்கு.
முப்பத்தஞ்சு ரூபா. மாடு லாபம் இருக்கா இல்லையா?
லாபம்.
லாபம் இருக்கு. சரி, ஓகே. நல்லா ரெண்டு கண்ணு தான் உங்களுக்கு.
ஆ சொல்லுப்பா.
என்ன இது?
ஆமாம், கண்ணுக்குட்டி தான்.
கண்ணு குட்டி தான். பல்லு போட்டா பல்லு போடலையா?
பல் பல்ல பல் பல்ல.
பல்லே போடல. நல்லா ஒரிஜினல் ஒட்டாங்கால உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நீ எந்த வியாபாரி?
இங்கே தான் பொடலை வாரி
ஹோட்டல் வியாபாரி. விலையில எப்படி சொல்லுது என்ன ஏதுனே?
ஐம்பதாயிரம் சொல்லிச்சு.
ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்றிய. எது வரை கேட்காங்கண்ணே?
நாற்பது நாற்பத்தொன்று வரைக்கும் கேட்டிருக்காங்க.
நாற்பது நாற்பத்தி ஒண்ணு வரை கேட்காங்க. எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவிய?
நாற்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
நாற்பத்தஞ்சுனா கொடுத்துருவிய.
ஆமாம்.
என்னெல்லாம் பழக்கிருக்கீங்க?
இது ஒன்றும் போட வண்டி மட்டும் தட்டு வண்டி மட்டும் போடும்.
ஓ, தட்டுவண்டி மட்டும் பழக்கிருக்கேன், வேற ஒண்ணும் பழக்கல.
ஆமாம், வேற ஒன்றும் செய்யலை.
சரி, இந்த கண்ணுட்டி நம்ம வாங்கிட்டு போறோம்னா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
வச்சா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் வச்சுக்கலாம்.
பதினஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாம், ஒன்றுமே செய்யாது.
ஒண்ணுமே செய்யாதுண்ணே. சாதாரண மாடா எப்படி?
சார் ஒன்றும் செய்யாது. குணம் நல்ல குணம்.
ஒண்ணு குழந்த மாதிரி தான் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரி, கொட்டாங்காலாம் நல்ல மாட்டு வண்டிலாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
நாட்டு மாடோட இது நல்லா இருக்குமா?
இது நல்லா உயரம் நல்லா இருக்கும்.
இது நல்ல பெரிய மாடா வரும்ண்ணே.
ஆமாம், பெரிய மரம்.
சூப்பர் கண்ணு மாடா வாங்கிருக்க உங்களுக்கு. என்ன கண்ணு கிடாரி கண்ணு தான் உங்களுக்கு.
ஆமா, கிடாரி. இது தலையத்து கிடாரிண்ணே.
தலையித்து கிடாரி, கண்ணு வேற கிடாரி, அடிச்சு கொளுத்துட்டியா?
ஆமா
எந்த இருந்து வரமுக்கா?
ஆமா. ஆ, இந்த ஆமா டவுன் வல்கோடை பள்ளித்தெரு.
டவுன்ல இருந்து வரையோ?
ஆமா, நான் பதினொன்று படிக்கவேன்.
என்ன படிச்சிட்டு இருக்காரு? பதினொன்னு தான் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்க. நீங்க மதியம் தான் ஸ்கூல் போலுக்குண்ணே?
ஆமா, இல்ல பரிசைக்கு மட்டும் தான் போகணும்.
ஓ, பரிச்சை மட்டும் தான் போகணுமா?
சரி, கறவை எவ்வளவு சொல்லியிருக்கான் உங்கக்கா?
கறவை வேணா அஞ்சு ஆறு இருக்குங்க, காலைல அஞ்சு இருக்குங்க.
காலைல அஞ்சு இருக்குன்னு சொல்லியிருக்காவ.
இவங்க சொல்ல நம்ப முடியாது, நம்ம வீட்டுல போய் தவிடு புண்ணாக்கு போட்டு பார்த்தா தான் தெரியும்.
உன் கணிப்பு எவ்வளோ இருக்கும்?
நாங்க மூணு மூணு ஆறு இருக்கும்.
ஆ ஆறு லிட்டர் பால் கண்டிப்பா இருக்கும். விலை எவ்வளவு சொன்னா? அப்படியே
அதாவது முப்பத்தாறு ரூபா நாங்கள் நம்ம முடிச்சு முப்பது ரூபாய்க்கு முடிச்சோம்.
முப்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கிய. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கா?
வீட்டுல நாலு மாடு கிடக்கு. இல்லையா ஒரு லிட்டர் பால் நம்ம வந்து பண்ணை பண்ணை கொடுக்கணும் நாற்பத்தஞ்சு ரூபா அப்படி தான் கொடுப்போம்.
நாலு மாடு. ஒரு லிட்டர் பால் எவ்வளோ? ஓ, நாற்பது. நேரடி கஸ்டமர் கொடுக்கலையோ?
ஆ, பண்ணைக்கு தான் கொடுப்போம்.
பண்ணை தான் கொடுத்துருக்கு. என்னென்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கிற மாட்டுக்கு?
மாடு வைக்க புண்ணாக்கு வேற என்ன அது வயக்காடு போய் மாடு மேய்ஞ்சிட்டு வரும்.
ம் வைக்கல போன மேய்ஞ்சிட்டு வரேன்னா இடம் இருக்காடே. சிட்டி சைடு இடம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, இடம் இருக்கு. இது நம்ம சோனாமல் பின்னாடிண்ணே மண்டபம் இருக்கும், அது பின்னாடி
ஓ, அதனால பின்னால மேயுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லையா? டே, இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இருக்குண்ணே.
டே, ஆ
இதெல்லாம் தலையத்து தானே, இன்னும் நாலஞ்சு இது வச்சுக்கலாம், ஒரு ஆறு ஏழு ஈத்து வச்சுக்கலாம்.
ஏழு ஈத்து வச்சுக்கலாம். கருப்புள்ள மாடு வாங்க முடியும்? ஏன் வாங்க மாட்டேன்?
ஆஹா, இது நம்ம இந்த.
நீ எத்தனை மாடு கொண்டு வந்திய?
நீ பத்து.
பத்து மாடா? இந்த மாடை பத்தி சொல்லுங்க, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
என்ன இதா இது ரெண்டாயிரத்தி மாடு செனா ஒரு அஞ்சு மாசம் ஆகும்.
இது எத்தனை ஆயிரத்து மாடு? சென்னை எப்படி? எத்தனை மாசம் சென்னையா இருக்குண்ணே? ஆ கன்ஃபார்ம் சென்னையா?
அஞ்சு மாசம் இருக்கும். கன்ஃபார்ம் செனா.
எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
ஈத்து ரெண்டாயிரத்தி அறுபதுல மூவாயிரத்தி விலை இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்து. விலை எவ்வளவு சொல்லுதியா? இருபத்தி நாலு. எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஒரு இருபதுண்ணா.
இருபதுனா விட்டுறலாம் அப்படிதானே? இந்த மாடை பத்தி சொல்லுங்க. சித்து மாடா இருக்க கிட்டாரியா?
இது கிடரி. சும்மா இருப்பா.
ஆ ஜெர்சி கிராரி.
ஜெர்சி கிடரி.
பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
இது ஒரு அஞ்சு வரும்.
ஆ அஞ்சு வரும் அப்படிதானே?
ரெண்டாயிரத்தி அஞ்சு வரும்.
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொல்லுதியா?
இது இருபத்தி ரெண்டு வரும்.
இருபது. ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
இருபது ரூபா விட்டுருவோம்.
இந்த மாடு. அடுத்த மாடு
அதுவும் ஜெர்சி தான். அது ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஆ இது கறவை வரும்ண்ணே?
ஆமா, இது ஒரு ஆறு வரும்.
ஆறு வரும். ஒரு மூணு நாலு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா, இதான் இருபத்தி மூணு ரூபா, இருபது பதினெட்டு பதினெட்டு பதினாறு விட்டுருவோம்.
எவ்வளவு வேணா விடலாம், விட வேண்டியதான். கைப்பால் மாடு.
ஆமா,
இது கொஞ்சம் கிரில கொஞ்சம் கிராஸ் வரும் உங்களுக்குண்ணே.
கிராஸ் கிராஸ் தான், கிராஸா லேசா தான்.
லைட்டா கிராஸ் வரும். நல்லா கருங்காம்பல இருக்கு.
ஆமா, பத்து லிட்டர் இருக்குண்ணே.
கறவை எவ்வளவு வரும்ண்ணே? பத்து லிட்டர் வருமா?
ஆமா, பத்து லிட்டர் இருக்கு.
ஒரு எட்டுக்கு தப்பு வராது அப்படிதானே?
எப்ப தப்பு இருக்காண்ணே? ஒன்பது லிட்டர் தெளிவா வச்சுக்கலாம்.
தப்பு இருக்காது. குணவளமா குணவளமா எப்படி இருக்கு என்ன?
போனாலும் ப வச்ச காலம் விட்டாலும் அது பாட்டில் நிற்கும்.
பால் கறந்துருக்கலாம்.
ஆமா, பொம்பளை பொம்பளை கறந்து வளர்த்த மாடு தான்.
ஈ கடிச்சாலும் ஒண்ணு கடிச்சாலும் மாடு தானே? எவ்வளவு விலை சொல்லுதிய?
ஏன்னா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுச்சு.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லுதிய. எது வரை கேட்காங்கண்ணே?
ஏன்னா மாடு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழுக்கு கேலி.
எவ்வளவுனா ஃபைனல விடுவிய?
ஃபைனலாக இருந்து காய் ரூபா முப்பது ரூபான்னு விட்டுறலாம்.
முப்பது ரூபா விட்டுற வேண்டியதான்.
ஆமா, இருபத்தொன்பது நாள் விட்டுறலாம்.
நீங்க எந்த ஒரு வியாபாரிண்ணே?
ஆ, நம்ம தூத்துக்குடி
எந்த ஒரு வியாபாரி? தூத்துக்குடி வியாபாரி. சரி, ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இருந்தாலும் கொஞ்சம் மோசம் தானே.
மோசமா தான் இருக்குண்ணே. சரி, ஓகே ஓகே.
மாடு நாலாயிரத்தியா?
நாலாயிரத்து மாடா இருக்கும்.
ஆ,
மாடு கறவை இருக்கா இல்லையா?
பால் மூணு மூணு இருக்கியா?
மூணு மூணு இருக்கு. மாடு இளைஞனுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி ஏழு மாசம் கேரண்டி கேரண்டி ஆ கேரண்டி சனை.
மாடு ஏழு மாத்த சென்னை ஏழு கன்ஃபார்ம் கேரண்டி தானே சார். இப்போ சந்தைக்குள்ள ஆ ஆ மாடு சென்னையில் ஓசா தரேன்.
விலை எவ்வளவு விலை எவ்வளவு சொல்லுதியா?
விலை ஒரு இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
இருபத்தேழு ரூபா சொல்லுதிய.
சொல்லுதா இருபத்தி ஒன்று வரை கேட்காங்க.
எது வரை கேட்காங்க? எவ்வளவுனா கொடுக்கலாம்? எவ்வளவுனா கொடுக்கலாம் ஐயா?
இருபத்தி ரெண்டு மூணுனா கொடுத்துருவேன்.
இருபத்தி மூணுனா கொடுத்துடலாம்.
ஆமாம்
சரி, மாடு ஒண்ணு போனா ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாம், ரெண்டு.
ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
கழுவு மலை.
கழுகுமலை வியாபாரி. சரிங்கய்யா. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்? என்ன யாது?
மூணாயிரத்தி ஈந்தது.
மூணாயிரத்து ஈனி இருக்கு.
ஆமா
மாடு மோட்டி டைப்பான மாடு, கொம்பு இல்லாம மாடு.
ஆமா, நாலாம் முட்டாது.
கவலையே கூடாதுன்னா முட்டை கிட்ட செய்யாதுண்ணே. கறவை எவ்வளவு இருக்கும் பிரதர்?
களம் அஞ்சு அஞ்சு பத்து இருக்கு.
பத்து இருக்கு. ஒரு எட்டுக்கு தப்பு வராது.
ஆமா, முப்பத்தஞ்சு ரூபா தானே.
விலை எவ்வளவு சொல்லு? என்ன யாது? முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லியா? எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
முப்பத்தி ரெண்டு ரூபா விட்டுரும்.
முப்பத்தி ரெண்டாயிரம் விட்டுறலாம் அப்படிதானே?
ஆமா, நாங்க சங்கரவேல் பக்கம் போலாம்.
சரி ஓகே. நீங்க எந்த ஊர் வியாபாரி பிரதர்? நல்ல குணம்லாம் எப்படி இருக்கு மாட்டுல?
நல்லா நல்லா.
தங்கமான குணம் தானே? எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
காந்தி நகர்.
காந்தி நகர்ல இருந்து வாரீங்க. எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு மாடு. இப்ப இந்த ஒரு மாடு, இந்த இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனை ஆயிரத்து மாடு?
மாடு மூணு ஈத்து இருக்கும்.
ஆஹ் மாடு மூணாயிரத்து மாடா?
ஆமா.
கறவை எவ்வளவு வரும் மாட்டுல?
கறவை நாலு மூணு இருக்கும்.
நாலு மூணு சொல்லியிருக்காவ. நாலு மூணு இருக்குமா?
இருக்கும், கன்ஃபார்ம் இருக்கும்.
இருக்கும், கன்ஃபார்மா இருக்குமா? விலை எவ்வளவு சொல்லி சொன்னாங்க?
விலையில இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தொன்னு.
இருபத்தி ஒண்ணு. சரி ஓகே. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவு?
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் முப்பத்தாறு ரூபா.
முப்பத்தி ஆறு ரூபா. மாடு ரூபாய் லாபம் இருக்கா இல்லையா? லாபம்லாம் இருக்கு.
லாபம்லாம் இருக்கு, பார்த்தா லாபம்.
வீட்டுல பார்த்தா லாபம் தான். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல பத்து மாடு கிடக்கு.
பத்து மாடு. என்னென்ன இற குடுக்கீங்க?
வக்கீலு, சோழநாத்து, புண்ணாக்கு, வேற புண்ணாக்கு, தவிடு.
ஆஹ் வேற ம் நல்லா லாபம் இருக்கு மாட்டுல.
லாபம் இருக்கு.
ஏய் செவல மாடு ஏன் விரும்பி கருப்பு மாடு வாங்கலாமே?
நமக்கு நமக்கு நேரம் பிடிக்க வேல் தாங்கணும் மாடு.
ஆ வேல் தாங்க, இதான் வேல் தாங்கும். கருப்பு தாங்காதோ?
கருப்பு ஓப்பேர.
இழப்பு இருக்கு அப்படிதானே? சரி சரி ஓகே ஓகே ஓகே. அண்ணா எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கேன்.
எத்தனை மாடு இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
என்ன பத்து வந்துச்சு.
பத்து வந்துச்சு. இன்னைக்கு எத்தனை நிக்கு?
ஆமா, எட்டு வித்தாச்சு, ரெண்டு நிக்கி.
ரெண்டு நிக்கு. எட்டு கொடுத்தாச்சுண்ணே.
எட்டு கொடுத்தாச்சு.
சரி, இன்னைக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு.
அப்படி எல்லாம் மாடு நல்ல மாடு மாட்டேன்.
நல்ல மாடு கொடுத்தாச்சு.
ஆமா, நல்ல மாடு. அதெல்லாம் ஏன்னா இது ரெண்டாயிரத்து கண் மாடு தான், பொட்டக்கண்டி.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. கண்ணு மாடா எப்படி? பெட்டை கண்ணு. கறவை எவ்வளவு வரும்?
ஆமா, ரெண்டு ஒரு ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டர் வரும்.
ஆமா, ஆறு தப்பு வராது, கேரண்டி கொடுக்கலாம்.
ஒரு அஞ்சு தப்பு வராது. ஆறு கேரண்டி கொடுக்கலாமா? விலை எவ்வளவு சொல்லுதியா?
விலை முப்பது ரூபா சொல்லுது, வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
பையன் எவ்வளவு விடலாம்? அந்த மாடு கொஞ்சம் இழப்பு இருக்கு உங்களுக்கு, முடியே சரிங்க.
அது இழப்பு இல்லை, கிடாரி ஆறு பல்லு கிடாரி தலையத்து.
ஆ
ரெண்டு வேலையும் ஒரு ஆறு லிட்டர் பால் மோசம் இல்லாம இருக்கும்.
ஒரு அஞ்சுக்கு தப்பு வராது.
ஆமா, பொட்டை வண்டி இருக்கு.
சரி, விலை எவ்வளவு சொல்லுதியா?
விலை முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது, வந்தா குறைச்சு கொடுத்துக்கிடுவோம்.
பையன் எவ்வளவு விடுவியா? வந்தா குறைச்சு விடலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆமா, நம்ம பாளையங்கோட்டை தான்.
பாளையங்கோட்டை வியாபாரி. பக்கத்துல இருந்து வாரீங்க.
ஆமாம், நாலு மாடு.
சரி, மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க? ரெண்டு மாடா? மொத்தம் நாலு மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த ரெண்டு மாடை பத்தி சொல்லுங்க. எந்த மாடு எத்தனை மாசம் சனை, எவ்வளவு கறவை இருக்கு, என்ன அதுங்க?
இது ஏழு மாதம் சேனா ஏழு லிட்டர் இருக்கும்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? ஏழு மாசம் சனை.
ஆமாம்,
என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாற்பத்தையாயிரம் சொன்னாங்க.
எவ்வளவு ஃபைனல் முடிச்சிய?
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. ஐயா, இப்போ இந்த சென மாடு வாங்கிட்டு போறோம், நமக்கு என்ன யூஸ் இருக்குங்க? போனோடனே பால் கறக்க முடியாத.
பால் கறக்க முடியாது, வளர்த்து விற்றுக்கலாம். பண்ண இருக்கு அங்கே.
ஓ, பண்ணை இருக்கு. ஓ, மட்டி வச்சு நம்ம நல்ல விலைக்கு கொடுத்துக்கலாம் அப்படிதானே? இப்ப எவ்வளவு?
ஆமாம், ஒரு அஞ்சு ஆறு மாடு.
நாற்பத்தஞ்சு வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம்,
இது நம்ம கொடுக்கும்போது நல்ல மட்டியோட எவ்வளவு கொடுக்கலாம்?
நான் அது ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் கொடுக்கலாம். சரி ஓகே. இது கறவை கறவை எவ்வளவு வருங்கய்யா?
மூணு மாதம் வளர்க்கணும். ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டர் வரும். இந்த மாடை பத்தி சொல்லுங்க. செவலை.
ஆ, செவலை.
இது எத்தனை மாசம்?
இது ஏழு மாதம் இருக்கும்.
இது ஏழு மாசம் இருக்குது, கன்ஃபார்ம் பண்ணிட்டிய. ஆனா இது கிடாரி தலையுது தலையுது.
ஆமாம், கிடையாது. ஆமாம்,
இது எவ்வளவு விலை சொன்னா என்ன அது?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சியா?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. இது கறவை எவ்வளவு வரும்?
இது கறவை மூணு லிட்டர் இருக்கும்.
மூணு மூணு ஆறு லிட்டர் பால் வரும். அவ்வளவுதான் வரும் அப்படிதானே? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
ஆறு மாடு இருக்கு.
ஆறு மாடு கிடக்கு. மீதி ரெண்டு மாடு எங்க?
மாடு கண்ணு என்ன கண்?
பால் மாடியா கண்ணு காலங்கண்ணியா.
கண்ணு காலக்கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மாடு மூணாயிரத்தியா.
மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு இருக்கும்?
கறவை இப்போ எட்டு லிட்டருக்கியா.
எட்டு லிட்டரு.
நாலு மூன்றரை ஏழரை எட்டு வரும்.
எட்டு வரும். ஒரு ஆறுக்கு தப்பு வராது, தப்பு வராது.
பொண்ணாக்கு பார்த்தா பத்து கூட வரும். ஆறுக்கு தப்பு வராது, தப்பு வராது.
விலையில எவ்வளவு சொல்லி என்ன அது?
விலையில முப்பத்தி மூணு சொல்லுது.
முப்பத்தி மூணு.
ஆமா, ஏழு இருபத்தேழு.
கேள்வி எவ்வளவு கேட்காங்க? இருபத்தி ஏழு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
இன்னொரு ரெண்டாயிரம் கொண்டா வந்துருவோம்.
ரெண்டாயிரம் கூட வந்து கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துறாங்க.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்மளுக்கு குப்பைக்குறிச்சி.
சரி, ஓகே. நல்ல கண்ணுல கிடாரி மாடோ
தலை தலையீத்து கிடையாது. ஏழு மாசம் செனை.
ஏழு மாசம் தானே கன்ஃபார்ம்.
ஆமா, தலையீத்து தான். ஆமா, உரியா.
தலை
ஆமா, வாராளெல்லாம் கை வச்சு பார்த்தாங்களா, கன்று கன்று வயிற்றுல.
ஆ ஓகே ஓகே. கண்டு வயிற்றுல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஏழு மாசம் செனை உறுதி, உறுதி செனை.
அந்த மாடு ஒன்பது மாசத்துக்கு பிறகு மடுக்கட்டு வைக்கும்.
மடிக்கட்டு வரும். இப்போ வடிகட்டு வராது அப்படிதானே?
வர தலையீத்துலாம். ஏன்னா ரெண்டாயிரத்து மூணாயிரத்துன்னு மடுக்கட்டு பார்க்கலாம்.
ஆ ஓகே.
ஏன்னா ஆமா, பல்லு பார்த்தாச்சு.
ம் தலையத்துலாம் வராது. பல்லு அப்படி பாத்தீங்களா என்ன அது? பல்லு குணம் பாத்தீங்களா?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான். அப்ப பத்து வருஷம் கவலாம் வச்சுக்கலாமா மாட?
ஆ, ரெண்டே. ஆமா ஆமா, தலையீத்து மாடு இல்ல.
தலையத்து மாடலாம்.
சரி சரி.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாங்கய்யா?
விலை அவங்க இருபத்தி மூணு சொன்னாங்க.
இருபத்தி மூணு ரூபா.
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கேட்கறதுனால இருபது ரூபாய்க்கு வாங்க.
இருபது ரூபாய்க்கு முடிச்சு. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
இது திருக்குறங்குடி.
திருக்குறங்குடி போகுது.
ஆமா ஆமா, அங்கிருந்து.
அங்கிருந்து வந்திருக்கேனே.
ஆமா, அங்கே நம்ம வீட்டில் வந்து ஒரு பத்து மாடு இருக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய? ஆ
ஆனால் நாலு மாடு ரைஸ் மில்லில் வச்சிருக்கோம். மீ நாலு ஆறு நம்ம அங்கே காட்டில் மேய விட்டுருக்கோம்.
ஆ காட்டுல விட்டுருக்கிய.
அதுதான் நமக்கு லாபம்.
சரி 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 சரி. ஓகே, வளர்க்கணும்.
மாடு வளர்க்குறது நம்ம இப்போ யாரை பார்த்தாலும் டீ காஃபி அதெல்லாம் சாப்பிட்றோம்.
ம் ஆ
அப்படி சாப்பிட்றவங்களுக்கு நம்ம நம்ம தேவைக்கோ மீதியை கொடுத்தா தானே அவங்களுக்கு போய் சேரும். எல்லாரும்.
சரி, நம்மளும் திருப்தியா ஒரு பால் கொடுத்தாலும் திருப்தியா குடிக்கலாம்.
ஆமாம். ஆ இது ஆமாம், இதில் முக்கியமானது நம்ம இப்போ தற்சமயம் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து மாடு வளர்க்கறதுக்காக ஊக்குவிப்பு பணம் கொடுக்காங்க.
ஆ ஆ
ஒரு மாட்டுக்கு பதினையாயிரம்.
ஓ கொடுக்க. ஓ அப்படி கொடுக்காங்கண்ணே.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ லோன் கொடுக்காங்க.
லோன் இல்லை, அது வட்டி எதுவும் கிடையாது.
ஆ ஆ ம் கொடுக்காங்க.
மாடு வச்சிருக்கவங்க வைங்க அப்படின்னு கொடுக்காங்க. ஆமாம் ஆமாம்.
அது வாங்கி நம்ம பிரயோஜனப்பட்டுக்கலாம்.
அதை நான் வாங்கிட்டு நிறைய ஆள் வாங்கி அந்த மாடுகளை பராமரிப்போம்.
பராமரிக்காங்க. Okay okay.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மாடு தான் வாங்கி இன்னைக்கு.
தமிழ்நாடு அன்னைக்கு ஒரு டைரி தான் வாங்கணும். ஆமாம், போன சந்தையில் ஒன்று வாங்குவோம்.
ஆ சரி சரி.
ஆமாம், இதெல்லாம் காட்டுல கொண்டு மேய விடுவோம்.
ஆ சரி சரி சரி. ம் ம் ம்.
ஏன்னா பால் வந்தோடனே வீட்டில் கொண்டு வந்து வச்சுருவோம்.
ஓ அப்படி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.